Hi friends, welcome to home happiness with love. இந்த வீடியோவில் இறால் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 4 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி இலை வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற புதினாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் 4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் வதக்கி விடுங்க. பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கும். கூடவே இஞ்சி பூண்டு விழுது 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நல்லா கெட்டியான தயிரை 2 கரண்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தக்காளி நல்லா குழஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கி வரணும். இப்போது இதில் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ இறாலை சேர்த்து இந்த கிரேவியோட நல்லா கலந்து விடுங்க. 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 3.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா இறால் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இறால் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதில் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரிசி உடையாமல் கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு கம்மியாகி வந்ததுக்கப்புறமா இதில் கடைசியாக நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் தம்மில் வச்சுருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இறால் பிரியாணி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.